தலைவா, இப்போ வந்து திருமாவளவன் வந்து மதுக்கடையெல்லாம் மூடணுங்கிறாரு. அவர் ஏற்கனவே திமுக அதிமுக ரெண்டு கட்சி கூட்டணியிலையும் இருந்திருக்காரு.
ஆ
இப்போ திடீர்னு இப்போ ஆட்சி முடிய போகிற தருவாய் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இப்போ வந்து பூரண மதுவிலக்கு வேணும், மது ஆலையெல்லாம் மூடணுங்கிறாரு. இது நடைமுறைக்கு ஒத்து வருமா? அவர் உண்மையாகவே மக்களுக்காண்டி போராடுறாரா, இல்லை இதில் ஏதாவது நாடகம் இருக்கா?
இல்லைண்ணே, உண்மைதான். அது வந்து உண்மை தான், இல்லை நான் சொல்லல.
ஆ ஆ
சரியா? இல்லை நான் சொல்ல, அது உண்மை தான்.
ஆ
என்னன்னா சீமான அண்ணன் மாதிரி ஒரு ஆள் வந்து பெரிய இருந்தாலும் பரவாயில்ல.
ஏன் என்னையும் கூட எடுக்கிறீங்களா?
ஆ
எடுங்க
என்ன சொல்லு, என்னன்னு சொல்லல.
ஆ.
எடுங்க என்ன.
சீமான அண்ணன் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
இப்போ மதுக்கடை தமிழ்நாடு ஃபுல்லாக மதுக்கடையை மூடணுங்கிறது சாத்தியப்பட்டு வருமா? ஆ சார், அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு வேறு என்ன
கண்டிப்பாக
இல்லை, அவன் காய்ச்சி குடிக்க இல்லை.
மாற்று வழி என்ன?
கல் எடுத்து வந்துடலாம்.
எது தென்னங்கல் பனங்கல் இது மாதிரி இருந்தால்
டெஃபினெட்லி கண்ணுகள் திறங்கள்
அது உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பாக. அது நல்லது இல்லை. சரியா? தென்னங்கள் பணங்களை வந்து செத்தவங்க யாருமே கிடையாதுங்க லிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் கிடையாது.
ம். அதே மாதிரி தென்னங்கல் பனங்கல் குடிச்சிட்டு யாரையும் போய் சண்டை போடுவாங்களா?
ஏன் கிடையவே கிடையாதுங்க.
கிடையவே கிடையாது.
2 செம்புக்கு மேலே யாருமே சாப்பிட முடியாதுங்க.
தென்னங்கல் பனங்கல் தென்னங்கல் எவ்வளோ குடிக்கலாம்?
2 செம்பு தாங்க மேக்ஸிமம்.
என்ன இங்க வர ஒன்னே கூட கொண்டு பாத்துக்க.
ஆ
அப்புறம் அங்க போற அப்ப
ரெண்டே ரெண்டே செம்பு
ஆ
நான் எடுக்கட்டா?
தாங்க.
ஆ ஆ ஆ.
சரியா? ரெண்டே ரெண்டு செம்பு தான். சரியா? மேக்ஸிமம் யாருமே சாப்பிட முடியாது.
கல் வந்து ரெண்டு லிட்டருக்கு மேலே குடிக்க முடியாது, யாருமே சாப்பிட முடியாது.
யாருமே சாப்பிட முடியாது.
அந்த 2 லிட்டரு குடிச்சிட்டு இப்போ யாரையாவது போய் அடிக்கணும், வெட்டணும், குத்தணும், அது மாதிரிலாம் உங்களுக்கு தோணுமா?
ஏங்க யாருங்க அப்படி சொன்னது?
அதில் அவ்வளோ போதையெல்லாம் ஏறாது.
கிடையவே கிடையாதுங்க. இது வரைக்கும் பண்ண ரெக்கார்டு இது பண்ணால் நான் எழுதுக்கிறேன்.
அது அந்த ஒரு 2 லிட்டரு நீங்கள் பனங்கல்லோ தென்னங்கல்லோ குடித்தா என்ன ஆகும்?
ஆ
நல்லா தான் இருக்கும்.
ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் ஒன்றுமே உனக்கு உடம்புக்கு நல்லதுங்க, ஹெல்த்து நல்லது, உடம்பு குளிர்ச்சி.
உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. ஆனால் அந்த ஒயின் ஷாப்பில் வாங்கி குடிக்கிறீங்களா, இது வந்து உடம்புக்கு கெடுதல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ஆ தெரியுது, உடம்பு வலி தான் வருது.
ஆ
அது வந்து உடம்பு கெடுதாங்க, இல்லைன்னு நான் சொல்ல.
ஆ.
என்னைய மாதிரி இளைஞர்கள் ரொம்ப இது பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போது நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிப்பீங்க?
என்ன ஒரு கோட்டை அவ்வளோதான்,
ஓ ஓ ஆ, ஒரு குவார்ட்ரு குடிப்பீங்க.
ஒரு கோட்டை அவ்வளோதாங்க.
ஒரு மாதத்துக்கு எத்தனை குவார்ட்ரு?
மாதம் கிடையாது,
மாதம் இல்லை.
மாசம் 30 கோட்ரு.
மாதம் கிடையாது,
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு கோட்டர்னா மாசம் 30 கோட்ரு.
ஒரு மாதத்துக்கு அவ்வளோதான்.
சரி, தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த ஒயின் ஷாப்லாம் வேண்டாம், மதுக்கடையெல்லாம் வேண்டாம், தென்னங்கல் பனங்கல் இறக்கிறதுக்கு
இல்லை வேணாம்,
அது சூப்பரு, அது சூப்பரு.
அது சூப்பரா? ஆ
அந்த அளவு தினங்களும் பண்ணுங்கல்ல, அது ஓகே.
ஆ.
இது வந்து ரெண்டாவது விஷயம்
கவர்மெண்ட் நடத்துகிற tasmak வந்து வேண்டாங்கிறீங்க.
வேண்டாங்கிறேன், அதுதான் சொல்கிறது.
ஆ ஆ.
ஏன்னா இது வந்து வந்து ரொம்ப இது டேஞ்சரு, என்னை பொறுத்தளவு டேஞ்சரு.
டேஞ்சரு உங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ஆமாம்,
உள்ளே போய் உள்ளே அந்த சரக்கு போகும்போது அப்படியே வயிறுலாம் கூலிங்காக இருக்குமா, எப்படி இருக்கும்?
எரியுது.
அது வந்து 2 ஆள் பட்சத்தில் இருப்பாங்க, 2 ஆள் பட்சத்தில் இருப்பாங்க.
எப்படிங்க?
இங்கே வயிற்றுதான் எரியுது.
என்ன நான் சொல்றது ரெண்டாவது
காசை
ஆ ஆ
பட்சத்தில் இருப்பாங்க.
அப்படி சொல்லணும் மாப்பிள.
சரியா? நான் என்னங்க சொல்ல, ரெண்டாவது பட்சத்தில் இருப்பாங்க.
ஆ சரி, இப்போ சரக்கெல்லாம் குடிக்கிறீங்களா?
சரிங்களா?
நீங்களும் போங்கண்ணே. அண்ணே, இப்போ சரக்கெல்லாம் குடிக்கிறீங்களா?
ஆமாம்.
ஏதாவது சைடு டிஷ்ஷுக்கு ஏதாவது சாப்பிட்றீங்களா? இந்த சரக்கு கூட போயிடுறீங்களா?
இல்லை சைடிஸ் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
ஆ, பெரும்பாலும் எல்லாருமே சாப்பிட்றதில்ல சார்.
எல்லாருமே சாப்பிட முடியாது, எல்லாருமே சாப்பிட முடியாது.
எல்லாருமே ஆ
இந்த சரக்கு அடிக்கிறதுக்கே 5 ரூபா 10 ரூபா இல்லாமல் இருக்காங்க.
இது வந்து
ஆ
வேணும், இது வேணும்.
பணங்கள் வந்து இது பண்ணால் சந்தோஷங்க.
பணங்கள்ல
ஆமாம்
பனங்கல்ல தென்னங்கல்ல இறக்குனா நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
ஆ, அவர் சொல்கிறது மாதிரி.
சீமான் சொல்கிற மாதிரி. ஆமாம், சீமானை வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ ஆ சீமான் வந்து உண்மையாகவே இந்த தென்னங்கல் பனங்கல் இறக்குறதுக்கு உண்மையாக அவர் குரல் கொடுக்குறாரு.
அவ்வளோதான். ஏங்க இப்போதாங்க அவர் இது பண்ணி சொல்லிட்டு இருக்காரு அவரு.
இப்போ திருமாவளவன் வந்து மதுக்கடையெல்லாம் மூடணும், சாராய ஆலையெல்லாம் மூடணுங்கிறாரு. அது என்ன இத்தனை வருஷம் இல்லாமல் திடீர்னு இப்போ சொல்கிறாரு. அது எப்படி, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க அது வந்து நான் வந்து இது சொல்லக்கூடாது.
இப்பதான் ஞானோதயம் வந்திருக்கு.
ஏன்னா அவரும் போராடுறாரு, இல்லைன்னு நான் சொல்லல. அவரும் போராடுறாரு, இல்லைன்னு சொல்லல.
இதில் உறுதியாக இருப்பாரா அவர்?
கண்டிப்பாக இருப்பார், கண்டிப்பாக இருப்பார்.
திருமாவளவன் வந்து உறுதியாக இருப்பாரா?
நான் இல்லைன்னு சொல்லல, கண்டிப்பாக அவரும் இருப்பார்.
ஆ ஆ ஆ ஆ திருமாவளவனையும் ரொம்ப பிடிக்கும்.
திரும்ப அவனும் இருப்பார். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவரும் ரொம்ப பிடிக்கும் அவரு.
ஆ
சரி, இல்லைன்னு நான் சொல்ல, ரொம்ப பிடிக்கும் அவரும்.
ஆ
சரியா? அவர் எழுச்சி ரொம்ப நான் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் ரெண்டு மூணு இப்போ நிறைய பேர் இறந்ததுனால தான் அவர் ரொம்ப அப்படியே பொங்கி எழுந்து வர்றாரோ?
சரியா? ரொம்ப இல்லைன்னு சொல்ல, அவர் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அவர். ஏங்க இப்போ
அதுக்கு முன்னாடி அவர் அந்த மாதிரி போராட்ட குணம் அவருக்கு இருந்திருக்கா?
இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கெலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இல்லைன்னு நான் சொல்ல.
ஆமாம். ஆ ஆ
சரிங்களா? இப்போ வந்து திருச்சி இது கள்ளக்குறிச்சி போகலாமா, வா மச்சான் சாப்பிட்லாம் போகலாம், செத்து இது பண்ணலாம், அதுமாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே.
ஆ
நான் இல்லைன்னு சொல்ல, அந்த மாதிரி இது.
இல்லைங்க, இப்போ அவர் கேட்கறது என்ன தெளிவாக கேட்குறாருன்னா, இப்போ இந்த கள்ளக்குறிச்சி இறந்து போனாங்கல்ல,
ஆமாம்.
அதுக்கப்புறம் தானே, அதுக்கப்புறம் தான், அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் இவர் பொங்கி எழுகிறாரா யாரு திருமாவளவன்
யார் திரும்ப
திருமாவளவன்.
அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து திமுக கூட உடன்பாடாக தானே இருந்தார்.
அது சைலண்டாக இருந்தாரு.
இல்லை, அதுக்கு முன்னே மதுவிலக்கு பண்ணிட்டு இருந்தாப்புலையா அவரு?
ஆ
இல்லை, எப்போதுமே எதிர்ப்பு தெரிவிச்சு தாங்க இருந்தாரு.
ஆமாம்.
இல்லைங்களே, இதுக்கப்புறம் ரொம்ப பொங்க
ஆ,
ரொம்ப பொங்குறாரு.
ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக கேட்குறாரு அவரு.
அப்படிலாம் இல்லை, நாம சொல்கிற விஷயம் தான்.
ஆ
நீங்கள் கேட்குறது தான் அது தப்பு.
ஆமாண்ணே, அதில் நிறைய நிறைய பேர் இறந்துட்டாங்க.
சரியா? அது பேசிட்டு தான் இருந்திருக்காப்புல.
ஆ
அதான் அரசுக்கு தெரியாமல் நடந்தது.
நாம இங்கே முயற்சிக்கல, அவ்வளோதான்.
கண்டிப்பா
ஆ
சரியா? இல்லைங்கிற நம்ம முயற்சிக்கல, அவ்வளோதான்.
இப்போ இந்த கவர்மெண்ட் நடத்துகிற tasmak வந்து வேணுங்கிறீங்களா வேண்டாங்கிறீங்களா?
வேணாங்கிறேன் நான், வேணாங்கிறேன்.
ஆ,
பணங்கள் தென்னங்கள் இருந்தா போதும்,
தென்னங்கள் பணங்கள் அவ்வளோதான்.
அது இருந்தால் போதும்.
இருந்தா போதும்.
போனோங்க.
ஓகே,
ஏன் தென்னங்கள் பணங்கள் வந்து சாவணம் வந்து லிஸ்ட்டே கிடையாதுங்க.
சரிங்க.
நான் இல்லை, அதனால் வந்து கலவரமாக விட்டு கொடுத்து அந்த மாதிரி சண்டையெல்லாம் வராது
சரிங்களா?
இல்லை வராது.
கிடையவே கிடையாதுங்க.
வராது.
அவன் மட்டும் சாப்பிட்டா ஏங்க 2 செம்புக்கு மேலே சாப்பிட்டா வந்து
அது சாப்பிட்டா போய் செரிமானம் ஆயிடுறேன்.
எது?
கிடையவே கிடையாதுங்க.
கல் சாப்பிட்டோம்னா வந்து கேஸ் மாட்டம் அது பொங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ
சாப்பிட்டா செரிமானம் ஆயிரும். அதை சாப்பிட்டு பேசாமல் சாப்பிட்டு படுத்துட்டு காலைல மறுபடியும் எந்திரிச்சு வந்து வேலைக்கு ஓடுறதுக்கு தான் பார்ப்போம்.
அது உங்களுக்கு நல்லா தெரியுது இல்லை, இது வந்து ஸ்பிரிட்டு,
ஆமாம்,
அது
அது வந்து இயற்கை,
உடம்புக்கு நல்லதுங்கிறீங்க.
டெஃபினெட்லி.
உடம்புக்கு நல்லது அப்படின்னு
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதே கவர்மெண்ட்டு,
நீங்க சொல்ல
இது வந்து
அதே கவர்மெண்ட், இதே மாதிரி கவர்மெண்ட்டா
விரும்புறீங்க, சொல்ல
இயற்கைங்க.
அதே கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும்.
வர்றீங்க, அதானே சொல்ல வர்றீங்க நீங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ உங்களுக்கு வந்து சீமானையும் பிடிக்கும், திருமாவளவனையும் பிடிக்கும்.
டெஃபினெட்லி.
அவங்க உண்மையாக போராடுறது கடைசி வரை உறுதியாக நின்னாங்கன்னா நீங்கள் பாராட்டுவீங்க.
ஐயா ரொம்ப ஐயோ.
சப்போர்ட் பண்ணுவீங்க.
Sir right, bye.
Very good, very good.